பார்த்தீங்கன்னா ஒரு கண்டங்கத்திரியை பற்றி தான் வீடியோ சொல்ல போகிறேன். வாங்க கண்டங்கத்திரியை பார்த்துக்கிட்டே வீடியோ பார்ப்போம். ஹாய் மக்களே, இதான் கண்டங்கத்திரி. நல்லா பாருங்கள். இதை பாருங்கள், கண்டங்கத்திரி காய். இந்த காய்க்குன்னு ஒரு மருத்துவமே இருக்குது. இதை பாருங்கள், அது வந்து அசுத்தமான இடத்துல உள்ளதெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. நல்லா சுத்தமான இடத்துல உள்ளதை பறித்து இந்த காயை பறிக்கிறோமோ எது இருந்தாலும் சரி, வெந்நீரில் நல்லா கொதிக்க விட்டு காலையில் வெறும் வயிற்றுல நல்லா குடித்தோம்னா நம்ம தொண்டையில் கட்டியிருக்குல்ல கரகரப்பு, அது சளி, இது எல்லாமே போயிடும். அதுக்கு தான் கண்டம் கத்திரி. கண்டம்னா என்னது? தொண்டைக்குழி கிட்டே இருக்குல்ல, அதுதான். அதுக்கு தான் சொல்லுவாங்க கண்டம் கத்திரி. இதை வந்து இது மட்டும் போடலாமல் அதோடு சேர்த்து ரெண்டு வேப்பலையும் போடலாம். அப்படி இல்லைன்னா துளசி, துளசி போடுறத விட வேப்பிலை தான் போடணும் அதிகமாக. வேப்பிலை போட்டோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அதை பார்க்கக்கூடாது. கசப்பை பார்த்தோம்னா நமக்கு கதைக்கே ஆகாது. இந்த கண்டங்கத்திரியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இந்த இலைய கண்டங்கத்திரியும் நல்ல சுத்தமான இடத்துல உள்ளதாக பார்த்து பறித்து போடுங்க. போட்டு எப்படி போடணுன்னா, ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணியில் இதை கொதிக்க போடணும். நல்லா கொதிக்க போட்டு அது கரெக்டாக வந்து ஐம்பது எம்எல் அந்த தண்ணி வரணும். வந்து முடிஞ்சோடனே தான் அதை எடுத்து வெத வெதன்னு ஆறின பிறகு, கொஞ்சம் சூடாக இருந்தால் பரவாயில்ல, வெத வெதன்னு ஆறின பிறகு அதை குடித்தோம்னா நம்ம அந்த தொண்டையில் கட்டியிருக்கிற கரகரப்பு, சளி பிடிக்காது, இந்த சைடு புரடியை வலிக்காது, பித்தம், இந்த வாந்தி எதுவுமே வராது. எல்லாத்துக்கும் மருத்துவம் ஒரே இதுனா கண்டங்கத்திரி தான். நிறைய இருக்குது கண்டங்கத்திரி. கண்டங்கத்திரி சொல்ல போனால் இன்னும் இதில் இன்னும் இதில் உள்ளதில் இன்னும் நாங்கள் இன்னும் எடுத்து முக்கியமானதெல்லாம் இன்னும் நிறையா சொல்ல வேண்டியது இருக்குது. நிறையா சொல்கிறோம். மறந்துடாமல் நம்ம எம்எஸ் மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்த நண்பர்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து எல்லாம் இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் போடுறோம், போய் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைத்து உள்ளங்களும் நல்லா பாருங்கள். இந்த கண்டங்கத்திரி சொன்னது நல்லா மக்களே, சொன்னது சொன்னது நினப்பு இருக்கா? தப்பாக பண்ணிடக்கூடாது. கண்டங்கத்திரியை பறிச்சுட்டு போய் இலைய ஒரு அஞ்சு இலை பறிச்சுட்டு போய் அது வந்து கண்ட இடத்துல கிடக்கிறது கிடக்கிறதெல்லாம் பறிக்கக்கூடாது. சுத்தமான இடத்துல பறிச்சுட்டு போய் அதை கஷ்டமாக வாஷ் பண்ணிவிட்டு அதை வெந்நீரில் நூற்றம்பது எம்எல் அதை ஒரு பாத்திரத்தில் வந்து வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் போட்டு அது வந்து ஐம்பது எம்எலுக்கு வரணும். அந்த திரும்பவும் சொல்கிறேன், ஐம்பது எம்எலுக்கு வரணும். அதை திரும்ப அதை வடிகட்டி அதை வந்து கொஞ்சம் சூடுன்னா நம்ம குடித்தா எவ்வளோ சூடு தாங்கும் அந்த அளவுக்கு குடித்தோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டாக குடித்தா போதும். சுத்தமாக தொண்டையில் கரகரப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது, க்ளியராக இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.